ஹாய் ஓவர்ஸ், நம்ம இப்போ பார்க்கக்கூடிய மூவியோட நேம் வந்து குமஸ்தான் மூவியோட ரிவ்யூத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த மலையாள மூவி டைரக்ட் பண்ணது அப்படின்னா அமல் கே ஜாபி. நடிச்சிருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் திலீஷ் போத்தான், அஜீஸ் நெடுமாங்காடு, அலெக்சாண்டர் பிரசாந்த் இவங்கெல்லாம் நடித்து இந்த ஒரு மூவியை வந்து தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இதில் படம் வந்து கொஞ்சம் த்ரில்லரான ஒரு மூவினே சொல்லலாம். ஆனால் சட்ட நாலேஜ் வந்து அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு பர்சனு. அந்த பர்சன் வந்து ஒரு கொலை செஞ்சு அந்த சட்டத்தை வழியாக எப்படி தப்பிக்கிறான் அப்படிங்கிற ஒரு கான்செப்டையும் காட்டுறாங்க. போலீஸு அது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற முயற்சி ஈடுபடுது. அந்த முயற்சியில ஜெயிச்சாங்களா இல்லை தோத்தாங்களாங்கிற இந்த கதையோட கடைசி முடிவில் வந்து தெரியும். இந்த கதையில வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு காம நேரம் தவிர்த்துட்டு மீதி எல்லாமே வந்து இந்த கதைக்களத்தை வந்து ஒரு விறுவிறுப்பாக வந்து கொண்டு போயிருப்பாங்கன்னே சொல்லலாம். ஒரு தப்பு செய்யும் போது என்னென்ன எவிடன்ஸ்களும் சிக்கும், எப்படி போலீஸ் ஹேண்டில் பண்ணுவாங்க, அதை எப்படி மறைக்கணும், ஒரு மூவியில வந்து மக்கள் பார்வைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஹீரோவோட நடிப்பு வந்து ஒரு வயசான கேரக்டராக கொண்டு வந்திருந்தாலும் அந்த ஹீரோவோட நடிப்பு, அவரோட உடல் பாவனை எல்லாமே வந்து அந்த கச்சிதமா அந்த மூவிக்கு பொருந்தி இருக்குன்னு சொல்லலாம். அவங்கவுங்க ஆக்டிங்க்கு என்னென்ன கொடுக்கணுமோ அங்க இருக்கிற நடிகர்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நடிச்சிருக்கிறாங்க. அந்த மூவியை வந்து கரெக்டாக ஃபில்அப் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லலாம். வாங்க அந்த மூவிக்குள்ள போகலாம். ஹீரோ நேம் வந்து பள்ளிப்பாட்டங்கிற நேம்ல வந்து அழைக்கப்படுறாங்க. இவரோட ஒய்ஃப் வந்து ஒரு டீச்சரா இருக்கிறப்ப அந்த ஊர்ல வந்து இவங்க டீச்சர் டீச்சர் தான் கூப்பிடுவாங்க அந்த ஒய்ஃபை. ஸோ பள்ளிப்பாட்டன் அவரோட வேலை என்ன அப்படின்னா குமஸ்தாவா இருக்கிறது தான் வேலை. இது வந்து ஒரு அட்வொகேட் இல்லை, ஒரு குமஸ்தாவா இருந்து எந்த ஒரு விஷயம் வந்தாலும் எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலுமே, கொலை கேஸு, கிரிமினல் கேஸு, இந்த மாதிரி எந்த கேஸ் வந்தாலுமே இவர் அந்த எந்தெந்த சாட்சிகள் வரும், அதை எப்படி உடைக்கலாம், எப்படி ஹேண்டில் பண்ணி ஜெயிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நுணுக்கம் வாய்ந்த ஒரு குமஸ்தாவா இருப்பா அப்படி. ஆனா இதுல என்னன்னா நல்லது கெட்டதை பார்க்க மாட்டாரு. யார் காசு கொடுத்தாலும் சரி அந்த வேலையை வந்து முடிச்சது கச்சிதமா முடிச்சு தர மாதிரி காட்டியிருப்பா அப்படி. படம் ஆரம்பத்திலேயே வந்து ஒருத்தர் வந்து வக்கீலோட கேஸ் கொடுக்க வருவா அப்படி. அந்த கேஸுக்கு பள்ளிப்பாட்டங்கிட்ட சொல்லுவாங்க. அப்பவே விளக்கு கொடுத்தோம், இதெல்லாம் வந்து சாட்சிகள் வரும், இந்த சாட்சியில் உனக்கு இருந்ததுன்னா ஹேண்டில் பண்ண இது உடச்சிடலாம், இந்த உனக்கு வந்து பிரச்சனை இல்லாம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பணத்தை அமௌண்ட் வாங்கிக்கிறா. அப்படி வெளியே போன உடனே வந்து அந்த கூட வந்து சொல்லுவா அப்படியே அட்வொகேட்டை பார்த்து, பேசாம நீங்க அந்த கேஸை அவர்கிட்டயே கொடுத்துடலாம்ல, எதுக்கு நீங்க வந்து வாதாடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, கேஸை நான் வாதாடினாலுமே அந்த கேஸு கூட அனைத்து பிரச்சனையும் முடிச்சு வைக்கிறது அவர் தான், அது அவர் வந்து வக்கீல் இல்லை ஒரு குமஸ்தா அப்படின்னு சொல்லி மாதிரி ஸ்டார்டிங்ல ஆரம்பத்துல ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாரு. அப்படி அதுல இருந்து அந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதே போல இன்னொரு கேஸும் அவர் பள்ளிப்பாட்டனுக்கு வருது, ஹீரோவுக்கு வருது. அது என்ன கேஸ் அப்படின்னா இரு தரப்பு ரவுடி கும்பல்ல வந்து மோதல் ஏற்படுது. அதுல ஒரு கும்பல்ல இருக்கக்கூடிய ரவுடி தலைவன் வந்து இவர்கிட்ட போய் இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்கறாரு. அந்த கேட்டதுக்கு இணங்க அவர் என்ன பண்றாரு, ரெண்டு தரப்பு இருக்கக்கூடிய ரவுடி கும்பலை ஒரே இடத்துக்கு வர வைக்கிறாரு. நான் செய்யற விஷயமெல்லாம் தெரிஞ்சு அதனால எங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது, எப்படியோ ஒரு போலீஸுக்கு தெரியுது, அதை வச்சு எங்களை வந்து மடக்கிறாங்க. பள்ளிப்பாட்டன் சொல்லும் போது பள்ளிப்பாட்டன் வந்து நுணுக்கமா ஆராய்ஞ்சு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அப்பவே வந்து இது எதிர் தரப்பு இருக்கிறதுனால வரல, உன்னோட தரப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள் மூலமா தான் வந்து அந்த விஷயம் லீக் ஆகுது, கருப்பாடு உன்னோட கூட்டத்துக்குள்ளேயே தான் ஒரு ஆள் இருக்கிறா அப்படின்னு சொல்லி அதை காமிச்சும் கொடுத்தாரு. அப்படி அந்த கேஸை முடிச்சுட்டு வரும்போது அந்த பள்ளிப்பாட்டனோட ஒய்ஃபோட தம்பி அந்த இடத்துல இருக்கிற அப்படி பள்ளிப்பாட்டன் போய் அந்த ஹீரோ போய் அந்த ஒய்ஃபோட தம்பி கிட்ட போய் பேசுற அப்படி, ஏன் இங்க வந்திருக்கிற, என்ன பிரச்சனை அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது அவன் வந்து ஏனாதானமா எடுத்து பேசுற அப்படி, உன்னை கேட்டெல்லாம் வர முடியாது, நான் என்னோட இஷ்டம், இது ஒரு பிரச்சனை, அதனால அந்த பிரச்சனை நாங்களே பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லும் போது பள்ளிப்பாட்டனுக்கு கோபமாகி அவங்க ஒய்ஃபோட தம்பியை பார்த்து ஓங்கி ஒரு அரை அரைஞ்சார். அப்படி அரைஞ்சிட்டு இங்கிருந்து கிளம்பிடு அப்படின்னு சொல்லும் போது அவனே அந்த வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறா. அப்படி பள்ளிப்பாட்டனும் அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு வந்துடுறான். அப்படி ஸோ இதுல இருந்து தான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூமெண்ட்டே ஆகுது. பள்ளிப்பாட்டனோட ஒய்ஃபுக்கு கூட வேலை செய்ய ஒரு வேலைக்காரி ஒருத்தர் இருப்பா. அப்படி நைட் டைம் ஆனதுனால அந்த வேலைக்காரியை வந்து நீ கிளம்பு அப்படின்னு சொல்ற அப்படி. அதுக்கு அந்த வேலைக்காரி நாளைக்கு ஒரு லீவ் வேணும், என் புள்ள படிக்கிற ஸ்கூல்ல வந்து என்னை வர சொல்லிக்கிறாங்க, பேரண்ட்ஸ் மீட்டிங் சொல்றாங்க, நான் அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு போயாகணும், அதனால நாளைக்கு எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளிப்பாட்டோட மனைவி டீச்சரா இருக்கக்கூடிய அவ ஓகே சொல்லிடுறா. அப்படி நைட் டைம் சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பள்ளிப்பாட்டன் ஒய்ஃப் வந்து பள்ளிப்பாட்ட போய் பாலை ஏதோ கொடுத்துட்டு பேச்சை வந்து ஸ்டார்ட் பண்ற அப்படி, உன்னை யாரு என் தம்பியை பிடிச்சி அடிக்க சொன்னது அப்படின்னு சொல்லி பேச்சு ஆரம்பிக்குது. அதுல இருந்து கொஞ்சம் சண்டையாயிருது. அதுக்கு வந்து பள்ளிவாயம் வந்து ஹீரோ வந்து மனைவியை பிடிச்சி ஒரு அரை அரைஞ்சார். அப்படி இதையெல்லாம் வந்து காதுல வாங்கின வேலைக்காரி வந்து ரொம்ப நேரம் அங்க ஒளிஞ்சிருந்து ஒட்டி கேட்கற அப்படி என்னென்ன நடக்குதுன்னு. ரொம்பவுமே சண்டையில முத்தி போற மாதிரி இருக்குது அங்கெல்லாம். ஸோ சண்டை சச்சரவு அதிகமா முத்தி போகுது. அதை அவன் காதுல கேட்டுட்டு அங்கிருந்து அப்படி அவளோட வீட்டுக்கு வந்துடுறா. அப்படி அடுத்த நாள் காலையில ஒரு சண்டை நடக்குது, இது என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவ என்னதான் ஆயிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் ஆர்வத்துல பள்ளிவாயன் வீட்டுக்கு வர அப்படி வந்து கதவை தட்டுறா. அப்படி ஹீரோ வந்து ஓப்பன் பண்ற அப்படி ஹீரோ ஓப்பன் பண்ணிட்டு உனக்கு தான் இன்னைக்கு லீவ் விட்டாச்சாம, நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கேட்கற அப்படி. நான் டீச்சரை நான் பார்க்கணும், அதுக்கோசரம் தான் நான் வந்தேன் அப்படின்னு அப்படி. அதுக்கு பள்ளி பண்ண டீச்சரெல்லாம் வந்து உறவினருக்கு ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிற அப்படி, நீ இங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும் போது வேலைக்காரி வந்து அந்த கதவு ஓரத்துல எட்டி விழுந்து பார்க்க அங்க எல்லா பொருளும் சிதறி விழுந்து கிடக்குது, கத்தி ஒன்று கிடக்குது, ரத்தக்காரை ஒன்று இருக்குது, இங்கிருந்து கிளம்பு அப்படிங்கிற அப்படி. அதை பார்த்துட்டு அந்த வேலைக்காரி பொண்டாட்டி ஏன் வந்து கொண்டு வாட்டானாட்டுக்குது அப்படின்னு சொல்லி நடுவழியில ரெண்டு பேர்த்துக்கு தெரிஞ்சவன் ரெண்டு பேர்த்துக்கிட்ட வந்து சொல்ல அவங்க ரெண்டு பேரும் கம்முன்னு இருக்காம அங்க இருக்கிற ஊரையெல்லாம் வந்து கூட்ட அந்த ஊர்ல இருக்கிற தலைவன் வந்து ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவா, போலீஸுக்கு போன் பண்ணி விட போலீஸ்ல இருக்கிற கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, பள்ளிப்பாடன் அதாவது ஹீரோட வீட்டுக்கு வந்து ரெண்டு பேர் கான்ஸ்டபிள் போய் பள்ளிப்பாடன் வீட்டுக்கு போய் அன்யூனிஃபார்ம்ல போவாங்க. ஸ்டார்டிங்ல போய் அங்க போய் வேலை விஷயமா வந்தா குடிக்கிற தண்ணி வேணும்னு கேட்பாங்க. அதுக்கு பள்ளிப்பாட்டன் வந்து சரி நான் தண்ணி கொண்டு வரேன் அப்படிங்கும்போது உங்க ஒய்ஃப் கையில தண்ணி கொடுத்துடுங்க, நீங்க நாம ரெண்டு பேரும் பேசுவோம் அப்படின்னு சொல்லும்போது இவர் அதெல்லாம் கேட்காம இவரே வந்து தண்ணி கொண்டு வந்து கொடுப்பா அப்படி. ஏன் ஒய்ஃப் இல்லையா அப்படின்ட்டு அவர் ஃபங்க்ஷன் விஷயமா சேலத்துக்கு போயிருக்கிறா அப்படி அப்படின்னு சொல்ல, நான் வந்து கோரலாமா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள நுழைஞ்சு சுத்தி முத்தி பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு டிவி எல்லாம் வந்து கிராச் ஆகிருக்கு, எல்லாம் வந்து உடஞ்ச மாதிரி தெரியும். ரெண்டாவது வந்து ஹீரோட முதுகுல ரத்தக்கரை ஆகிருக்கு. அதையெல்லாம் வந்து போலீஸ்க்கு வந்து வாட்ச் பண்ணிட்டு உங்களோட ஒய்ஃப் எங்க அப்படின்னு நல்லாவே கேட்குறா அப்படி. என்னோட ஒய்ஃப் தான் நான் சொன்னேனே, நான் வந்து சேலத்துக்கு போயிட்டாங்கன்னு சொன்னேனே. இல்லை நீங்க ஒய்ஃப் ஏதோ கொன்ற மாதிரி நான் செய்தி கேள்விப்பட்டேன், ஒய்ஃபை வந்து நீங்க வந்து கொன்னுட்டீங்க. சரி உங்க ஒய்ஃப் சேலத்துக்கு போனேன்னு சொல்றாங்களா, ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு. அப்படி ஃபோன் வந்து இங்கேயே வச்சுட்டு போயிட்டா அப்படி அப்படின்னு. அவங்க ஃப்ரெண்டு வந்து ஏதோ கால் பண்ண அப்படி கால் பண்ணிட்டு சேலத்துக்கு வர சொன்ன அப்படி. அதனால திடீர்னு சேலத்துக்கு கிளம்பி இருக்கிற அப்படி அப்படின்னு. சரி அந்த ஃபோனை கொடுங்க அப்படின்னு அந்த ஃபோனை வந்து அவளுக்கும் தனியாக ரேக் இருக்குது, அந்த ரேக்கில் போட்டு வச்சு அவள் ஃபிங்கர் பிரிண்ட் இருந்தால் மட்டும்தான் அது ஓப்பன் ஆகும். அதனால அதை பூட்டிட்டு போயிட்டு அப்படி ஃபோனையும் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. இது ரொம்பவுமே அவருக்கு வந்து சந்தேகம் ஏற்பட, எது இருந்தாலும் ஸ்டேஷன் வந்து பேசிக்கலாம், நான் அப்படியெல்லாம் ஸ்டேஷனுக்கு வர முடியாது, நீங்க கரெக்டாக வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கணும், நீங்க எந்த ஒரு ரூல்ஸும் ஃபாலோ பண்ணல, யூனிஃபார்ம் வந்து நீங்க போட்டுட்டு வந்து தான் வந்து நீங்க உங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கணும். ரெண்டாவது வந்து என் மேல ஏதாச்சும் யாராச்சும் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கணும், அப்படி யாரும் ஃபைல் பண்ணல அப்படின்னா அரெஸ்ட் வாரண்ட் எங்ககிட்ட வாங்கியிருக்கணும். அரெஸ்ட் வாரண்ட் நீங்க வாங்கல, இன்ஸ்பெக்டரோ டிஎஸ்பியோ வந்து கூட்டிட்டு வந்து என்கிட்ட வந்து பார்வையிடணும், என்னை வந்து கூப்பிடணும், அப்படி இருந்தா மட்டும்தான் நான் வந்து வர முடியும், எல்லாம் உங்க இதுக்கோசரம் நான் வந்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டுறா அப்படி. அதனால ரெண்டு கான்ஸ்டபிளும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து கேட்கறாங்க, சார் அந்த பள்ளிப்பாளையம் பத்தி எனக்கு தெரியும், எந்த ஒரு எவிடன்ஸ் விட்டு வைக்க மாட்டா, இன்னாரு அந்த எவிடன்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்றதுக்காக ஆரம்பிச்சிருப்பா, அவன் சட்டில வந்து ரத்தக்காரியெல்லாம் இருந்தது, டிவி எல்லாம் வந்து உடஞ்சிருந்தது, அதனால எனக்கு டவுட் வருது சார், நீங்க எதுக்கு அங்க போய் செக் பண்ணா ஏதோ ஒன்று எவிடன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவன் அரெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு. அந்த இங்க இருக்க இன்ஸ்பெக்டரும் சேர்ந்து அந்த ஏட்டோட சேர்ந்து அப்படி பள்ளிப்பாளையம் வீட்டுக்கு கிளம்புற அப்படி அவர் எல்லா மக்கள் எல்லாம் அந்த சைடுல திரண்டுறாங்க. ஹீரோ வீட்டுக்கு முன்னாடி கூட்டம் கூடியறாங்க. ஹீரோ ஆனவன் அந்த பள்ளிப்பாட்டன்கிற என்னங்கிற அப்படி ட்ரெஸ்ல இருக்கிற ரத்தக்கார மாதிரி அதே மாதிரி சேம் ட்ரெஸ்ஸை எடுத்து கோழியோட ரத்தத்தை வந்து அதே சாயல வந்து பூஜைக்கு பின்னாடி தேய்ச்சிருவா அப்படி. அது எப்படி இருக்குதோ அதே மாதிரி பார்த்து அந்த துணியை வந்து காய போட்டுருவா அப்படி. அந்த உண்மையான ரத்தக்கரையான துணியை வந்து கழட்டி தீ எரிச்சிருவா அப்படி. ஒரு பக்கெட்ல போட்டு தீ எரிச்சு தனியாக கொண்டு வச்சிருவா அப்படி. அந்த ஒரு சில ரத்தக்கரைகளை கீழே இருந்த ரத்தக்கரைகள்லாம் வந்து மாப்பு போட்டு எல்லாம் தொடச்சி கிளீன் பண்ணி வச்சிருவா அப்படி. எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாத அளவுக்கு அவன் நீட் பண்ணி வச்சிருவா அப்படி. அந்த டைம்ல தான் வந்து போலீஸும் இன்ஸ்பெக்டர் எல்லாம் வந்து உள்ள நுழைவாங்க. உள்ள நுழைஞ்ச உடனே வந்து எல்லாம் சுத்தி முத்தி பாக்குறாங்க, ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல. டிவி மட்டும் கிராக் ஆகிட்டு இந்த டிவி எப்படி இருக்குதுன்னா கைப்பட்டு உடஞ்சு போச்சு அப்படிங்கிற அப்படி. எல்லாம் வீட்டுல சர்ச் பண்ணுங்க அப்படிங்கிற அப்படி. வீட்டுல துணி காய போட்டுருக்கு, அந்த துணியில ரத்தம் இருக்குது. அதை கொண்டு வந்து காட்டும் போது எல்லாம் மோந்து பார்த்தோன்னே கோழி கவிச்சு வாசம் தான் அடிக்கி. அதுல இருக்கிற ஏட்டு வந்து நீ மாத்தி வச்சுட்ட, கோழி ரத்தத்தை தொலைச்சு நீ அந்த கோழி வாசம் அடிக்கிற மாதிரி நீ மாத்தி வண்டி வச்சிருக்கிற அப்படின்னு எல்லாம் சொல்லும் போது, கோழி வெட்டுறோம்னா முன்னாடி தான் வந்து வெட்டுவாங்க, பின் சைட்ல வந்து எப்படி வந்து கோழி ரத்தம் வந்து பின்னாடி வந்து படும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வைக்கிறாங்க. பள்ளிப்பாட்டன் வந்து நான் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு தான் நான் கோழி வெட்டுவேன், அப்படி ஏதாச்சும் நான் ட்ரெஸ் கழட்டி வச்சு நான் இது பண்ணும்போது அது தவறுதெல்லாம் காத்துக்கு பறந்து அதுல வந்து பட்டிருக்கு, அந்த பட்டது தெரியாம நான் போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்றேன் அப்படி.
அங்கே கூடிய ஏட்டுக்கு வந்து அது சரியா படல. நீ இப்படியெல்லாம் கேட்டாலும் உண்மையை சொல்ல மாட்டேன், நீ ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு வந்தா நீ உண்மையை சொல்லுவேன்னு சொல்லி அவன் பள்ளிப்பாட்டனை வந்து ஹீரோவை வந்து தர தரன்னு வெளியே இழுத்துட்டு வந்து இதை வந்து கீழே வெளியே தள்ளிடுறா. அப்படி தள்ளும் போது அவன் வந்து கீழே போய் விழுந்து இவர் கீழே விழுந்தபடியே எல்லாத்தையும் பார்க்குறா. அப்படி பார்த்துட்டு அவர் அங்கிருந்து எந்திரிச்சு நிற்க எல்லாம் திரும்பி பார்க்கும்போது அங்கே ஒரு ஆட்டோ வருது. அங்கே ஆட்டோல இருந்து பள்ளிப்பாட்டனோட ஒய்ஃப் வந்து அதுல இருந்து டீச்சர் வந்து இறங்குறா. அப்படி எல்லாத்துக்கும் பார்த்தோன்னே ஷாக் ஆயிருது. அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து சொல்றாங்க, இதுதாங்க பள்ளிப்பாட்டனோட ஒய்ஃபு. போலீஸுக்கு வந்து திருக்குன்னு ஆயிருது. பள்ளிப்பாட்டன் கிட்ட மன்னிப்பு கேட்க போக பள்ளிப்பாட்டன் வந்து அந்த ஹீரோ வந்து மன்னிப்பெல்லாம் வர வேண்டாம், இங்க எனக்கு சத்தம் போடா இருந்தா சரி, இங்கிருந்து எல்லாமே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுற. அப்படி எல்லாமே அங்கிருந்து கிளம்புற. அப்படி அப்புறம் போலீஸ் எல்லாம் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. பள்ளிப்பாட்டன் அந்த ஹீரோ வீட்டுக்கு போனேன் அந்த ஏட்டு சொல்றேன், நான் 30 வருஷம் அனுபவம் வச்சு நான் சொல்றேன், பள்ளிப்பாட்டனை வச்சு எனக்கு ஆரம்பத்துல இருந்தே எனக்கு தெரியும், அவன் கண்டிப்பா பொண்டாட்டி கொல்லினாலுமே பொண்டாட்டி உயிரோட இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு கொலை வந்து பண்ணியிருக்கா அப்படி. ஆனா அது யாரை பண்ணாங்க தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் போது, சரி அந்த பள்ளிப்பாட்டன் இருக்கிற ஒரு கேஸுக்கெல்லாம் வந்து விசாரிங்க, அவங்ககிட்ட என்னென்ன கேஸ் போயிருக்குது, அந்த கேஸ்ல யாரு மிஸ் ஆகிருக்கிறாங்கன்னு பாருங்க. பள்ளிப்பாட்டன் கேஸ் எல்லாம் வந்து 9 கேஸுக்கு போயிருக்கு. அந்த 9 கேஸுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற டீம் எல்லாம் வந்து விசாரிப்பாங்க. அதுல 2 பேர் மட்டும் மிஸ்ஸிங்கு இருப்பாங்க. ஏன்னா ஃபோன் எல்லாம் வந்து ரீச்சபிள் ஆயிருக்காது. அந்த 2 பேருமே வந்து எப்படியோ வந்து கிடைச்சிருவாங்க. அப்படின்னா அந்த 9 பேரும் வந்து இல்ல அவன் பள்ளிப்பாளையம் வந்து கொலை பண்ணல, அப்ப வேற ஒரு இதுல ஹேண்டில் கொலை பண்ணி இருக்கிறான், அது யார் அது அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அது ஒரு பக்கம் வந்து போலீஸ்க்கு வந்து கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. இது வந்து பள்ளிப்பாளையத்தோட சுயரூபத்தை காட்டுற மாதிரி இருக்குது. அவரோட வீட்லயே வந்து ஒரு ரூம்ல பீரோ ஒன்று இருக்கு. அந்த பீரோ வந்து ரிமூவ் பண்ணா தள்ளுனா அது ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அதை தெரியாத அளவுக்கு இவங்க வந்து பீரோ வச்சு மறைச்சிருப்பாங்க. பள்ளிப்பாளையம் போய் ஒரு அந்த ரூமுக்கு போய் உள்ள போய் ரத்த கரையோட வெளியே வர மாதிரி இருக்கு. அந்த ரத்தத்தை வந்து ஒரு கர்ச்சீப்பு துடைக்கிற மாதிரி இருக்கு. அந்த கர்ச்சீப்பு கூட வந்து தீயை போட்டு எரிக்கிற மாதிரி இருக்கு. அந்த பள்ளிப்பாட்டன் வந்து பழைய பிளாஷ்பேக்கை வந்து நினைப்பா. அப்படி அந்த பள்ளிப்பாட்டனுக்கு டீச்சருக்கும் சேர்ந்து ஒரு மகன் இருக்கு. அந்த மகன் வந்து கொஞ்சம் கால் கொஞ்சம் ஊனமா இருக்கிற மாதிரி சண்டி சண்டி நடக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அவன் வந்து மியூசிக்ல வந்து பிரியமா இருப்பான். ஒரு டைம்ல அந்த பையனும் அவனோட ஒரு ஃப்ரெண்டுமே வந்து நைட் டைம்ல ஒரு காட்டு வழி பாதையில வந்து போயிட்டு இருப்பாங்க. அந்த டைம் ஒரு லாரிக்காரன் வந்து பின்னாடி வந்து இடிச்சிருவான். இடிச்ச வேகத்திலேயே வந்து அவங்க 2 பேருமே வந்து அந்த ஸ்கூட்டியில விட்டு 2 பேருமே உருண்டுட்டு போற மாதிரி காட்டுவாங்க. வண்டிக்காரன் வந்து இடிச்சுட்டு வேகமா அவன் வந்து கிளம்பி வர மாதிரி காட்டிடுறாங்க. அந்த ஸ்கூட்டியை இடிச்சுட்டு போன அந்த லாரி வந்து அந்த செக் போஸ்ட்ல வந்து எல்லா போலீஸ் எல்லாம் மடக்கிடுறாங்க. மடக்கும்போது ஒரு போலீஸ் நல்லா ஃப்ரண்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த முன்னாடி இருக்கக்கூடிய ரெட் லைட்டு வந்து உடஞ்சிருக்கு. ரெண்டாவது பம்பர் வந்து அடிச்சு ஒடுங்கியிருக்கு. எங்கேயாச்சும் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. வாய் ஊதுங்கிறாங்க. அவன் கொஞ்சம் குடிச்சிருக்கிறான்னு தெரியுது. அவன் வந்து ஆமா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வர வழியில வந்து ஒரு ஸ்கூட்டியில இடிச்சு போட்டு வந்துட்டேன் அப்படிங்கும்போது அந்த இடத்துக்கு வந்து போலீஸ் போய் வரைஞ்சு போய் பாக்குறாங்க. பள்ளிப்பாட்டனோட மகன் வந்து இறந்துட்டான். கூட போனவன் ஒருத்தன் வந்து மயக்க நிலையில படுத்து கிடக்கிற மாதிரி காட்டுறாங்க.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து பார்க்கும்போது கல்லுல போய் அடிச்சதெல்லாம் சாவுல, இவன் யாரோ கம்பியால வந்து பலமா அடிச்சுதான் செத்துருக்கிறா அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வருது. அதுல இருந்து அவன் வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வாங்கினதுல இருந்து பள்ளிப்பாட்டனை வந்து விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறான். ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கிட்டையும் விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறான். அப்புறம் இவனை கூட போனவன் இவங்கிட்டையுமே விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறான். அப்படி நான் தான் வந்து மயங்கி கிடந்தேனே அப்படின்னு சொல்லி பள்ளிப்பாட்டனை வந்து அப்பு மூடுல அங்க இருக்கிற இடத்துக்கு போய் வாட்ச் பண்றான். வாழ்ந்து கிடந்த இடத்தையெல்லாம் போய் சுத்தி முத்தி எல்லாம் போய் பார்க்கறான். அந்த காட்டுக்கு வழி பார்த்த ஆரம்பத்திலுமே முடியும் போது கேமரா இருக்குது. அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து இவன் வீட்டில் பார்க்கறான். பார்த்துட்டு ஒரு முடிவெடுத்த மாதிரி அவங்க காட்டிக்கிறாங்க. அந்த பையனுக்கு ஒதுக்கீடு பண்ண அந்த ரூமை தான் வந்து ஒரு கொலையாளி வந்து வச்ச மாதிரி காட்டிக்கிறாங்க. அந்த கொலையாளி வந்து அப்பதான் வந்து காட்டுற மாதிரி இருக்குது. அந்த கொலையாளி யாரு அப்படின்னு பார்க்கும்போது தான் வந்து பையன் கூட போனான்ல அந்த ஃப்ரெண்டு தான் வந்து அந்த கொலையாளியை காட்டுவாங்க. இந்த கொலையாளி வந்து எப்படி கண்டுபிடிச்சா அப்படின்னு சொல்லி காட்டும்போது மறுபடியும் ஒரு பிளாஷ்பேக்கை வந்து கொடுக்குற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்ப்பான். மொத்தம் 3 வண்டி போகும். அதுல 2 வந்து ட்ரக்கு போகும், 1 வந்து கார் போகும். அதோட டைமிங் ஸ்டார்டிங் டைம் அந்த காட்டுக்கு நுழையும் போது, அந்த வண்டி பாதைக்கு நுழையும் போது, அதாவது அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ள உள்ள என்ட்ரி ஆகும்போது அதோட டைம் நோட் பண்ணுவான். வெளியே வரும்போது, அந்த காட்டை விட்டு வெளியே வரும்போது அந்த 3 வண்டி கரெக்டாக வருதா இல்லையான்னு பார்ப்பான். அதோட டைமிங் வந்து நோட் பண்ணி அப்படின்னா இந்த 3 வண்டியுமே வந்து இல்லை அப்படின்னு அந்த இடைப்பட்டதுல தான் வந்து நடந்திருக்கு அப்படிங்கும்போது அவன் இடைப்பட்டதுல இவன் ஃப்ரெண்டு கூட இருக்கிறான், அதையும் ஒன்று நோட் பண்ணிடுறான். ரெண்டாவது வந்து அந்த இடிச்சுட்டு போன வண்டிக்காரன் லாரிக்காரன் அவன் ஓட்டுநரா அங்க இருப்பான். நான் இடிச்சுட்டு போனது உண்மைதாங்க, அந்த இடிச்ச வேகத்துல அவன் வந்து ரோட்ல தான் வந்து உளுந்து கிடந்தாங்க. ஆனா நான் போய் பார்க்கும்போது அவன் இந்த காட்டுக்குள்ள வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் உளுந்து கிடந்தாங்க. எனக்கு வந்து அவங்க எப்படி அவ்வளவு தூரம் போனாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவன் தெரிஞ்ச வரைக்கும் அவன் சொல்லுவான். நம்ம பையனோட கூட போன ஃப்ரெண்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கெஸ் பண்ணிட்டு அந்த ஃப்ரெண்ட் பிடிக்கிறதுக்கு என்ன வேண்டுவான், இவனோட ஒய்ஃபை பஸ்ல வந்து ஏற்றிட்டு போட்டு ஜாமரும் லொக்கேஷன் ட்ராக்கரையும் அந்த 2 கருவியை வந்து வாங்கிட்டு என்ன இவனோட பையனோட ஃப்ரெண்டு அவன் கார் நிறுத்தி வச்சிருப்பான். அந்த இடத்துக்கு போய் அந்த கார் வந்து செட் பண்ணுவான். ஃப்ரெண்டு வந்து அந்த கார் ஓட்டிட்டு ஒரு இடத்துக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கார் வந்து நிற்கிற மாதிரி ரிமோட் கண்ட்ரோல் மேலே செட் பண்ணிடுவான். அப்படி நின்ன உடனே இவனோட மகனோட ஃப்ரெண்டுக்கு வந்து லிஃப்ட் கொடுக்குற மாதிரி இவரே வந்து ஒரு ஏற்பாடு பண்ணிடுவான். அப்படி அவனும் வந்து நம்பி அதில் ஏறிப்பா. அப்படி லொக்கேஷன்லாம் வந்து மாதிரி ஜாமரை யூஸ் பண்ணி எல்லாம் லாக் பண்ணிடுவான். அப்படி நான் இங்கே போகிற இடம் இங்கே இல்லை அப்படின்னு அந்த பையன் கேட்கும்போது இங்கே ஒரு வேலை ஒன்று இருக்குது, இது முடிச்சுட்டு வேணா கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர. அப்படி அது அதாவது மகனோட ஃப்ரெண்டு முன்னாடி வந்து உட்காந்துட்டு நீ ஏன் என்னோட மகனை வந்து கொன்ன அப்படின்னு எல்லாம் வந்து கேட்குற. அப்படி நான் எதுக்கு உன்னோட மகனெல்லாம் வந்து கொல்லணும், நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கிறீங்க. இவன் விசாரிச்சது எல்லாத்தையும் சொல்ற. அப்படி சிசிடிவி ஃபுட்டேஜ், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இது எல்லாம் கணக்கில் பார்க்கும்போது நீ தான் அந்த இடத்துல இருக்கிற, நீ தான் வந்து கொன்னு இருப்ப அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது அப்ப அந்த டைம்ல வந்து ஆமா நான் தான் வந்து கொன்னேன், இல்லை, உன் பையனுக்கு தான் வந்து மதிப்பு கிடைச்சது, அதனால எனக்கு பொறாமையா இருந்தது, அதனால தான் உன் பையனை வந்து அப்போ அடிச்சு போட்டு கீழே விழுந்த உடனே வந்து அந்த டைம்ல எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது, நான் பக்கத்துல இரும்பு கம்பி ஒன்று இருந்தது, அதை எடுத்து மண்டையில அடிச்சிட்டேன் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொன்னது விஷயம் தெரிஞ்சது ரெண்டே பேத்துக்கு தான், ஒன்று எனக்கு, இன்னொன்று உன் பையனுக்கு. இப்போ தெரியாதனமும் உனக்கும் தெரிஞ்சு போச்சு, அதனால நான் உன்னையும் நான் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பிடிச்சி அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாரு. அப்படி ஹீரோ சும்மா விடுவா அப்படியா, ஹீரோ அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாரு. அப்படியா அதுல விழுந்ததா எல்லாமே அந்த டிவி உடஞ்சது, இது கத்தி வந்து குத்தறக்கு வரும்போது ஹீரோ வந்து தடுத்து அவனை அடி அடியா அடிச்சுது. அப்படி ஹீரோ வந்து எப்படியோ வந்து அடிச்சு அந்த பையனை கட்டி வச்சாரு. அப்படி அந்த பையன் சொல்றான், எப்படி இருந்தாலும் போலீஸ் வந்து என்னை தொலைவிட்டு வரும்போது அதுக்கு பள்ளிப்பாட்டம்ங்கிற வந்து ஹீரோ வந்து உன்னோட ஃபோன் வந்து லொக்கேஷன் வந்து மூவிங்கில் இருக்கிற மாதிரி நான் காட்டியிருக்கிறேன், உன்னோட லொக்கேஷன் வந்து இங்கே காட்டாது, நான் ஜாமர் யூஸ் பண்ணி லொக்கேஷனை வந்து நான் மாற்றி விட்டுட்டேன், டைவர்ட் பண்ணிட்டேன், அதனால வந்து எப்படி தான் போலீஸில் வந்து உன்னோட லொக்கேஷனை வந்து காட்டாது, அதனால ஜாமர் யூஸ் பண்ணாதனால அந்த எவிடன்ஸ் வந்து சிக்காது அப்படின்னு சொல்லி அது ஒரு பாயிண்ட் கொடுக்க சொல்றாங்க. ரெண்டாவது, உன்னோட வண்டியை வந்து அந்த இடத்துல நிற்கும் போது சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நான் ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன், எந்த இடத்துல எல்லாம் நிற்கணும். அந்த இடத்துல வந்து வண்டி நிற்கும் போது அந்த வண்டி மூவிங்கோட ஒரு இடத்துல போய் நிற்க வச்சிருக்காங்க. அந்த சைடில் வந்து பார்த்தாலுமே கேமரா வந்து இல்லை, எந்தெந்த இடத்துல கேமரா இருக்கு எந்த இடத்துல இருக்காதுன்னு எனக்கு தெரியும், அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணி தான் உன்னை வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த இதுலேயுமே எவிடன்ஸ் வந்து போலீஸ்க்கு வந்து சிக்காது, உன்னை காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்திருந்தாலுமே அந்த டைம் பீரியடில் வந்து நான் எனக்கு இங்கே வந்து ஒய்ஃப் காணும்னு சொல்லி பிரச்சனையாகி சொல்லி அது ஒரு இஷ்யூ ஆகி அது நடந்திருக்குது. அந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னு நான் நிரூபிச்சிருக்கிறேன். அதனால இப்போ உன்னை நான் கொன்னா கூட எனக்கு அந்த அந்த மூலமாக எனக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனையுமே எனக்கு பெருசாக தெரியாது. அவர் இரும்பு கம்பி எடுக்கிற அப்படி, இந்த இரும்பு கம்பி உனக்கு ஞாபகம் இருக்குதா அப்படின்னு கேட்டு, இதுதான் என்னோட பையனை கொல்ல நீ பயன்படுத்தின இந்த ஆயுதம் தான் அப்படின்னு சொல்லி, இந்த ஆயுதத்துல தான் நீ சாக போற. அந்த பையனை அடிச்சு அந்த இரும்பு கம்பியிலேயே வந்து இவனையே அடி அடி அடிச்சு கொன்ற அப்படி ஹீரோ வந்து கொண்டு போட்ட அந்த பையனை தான் வந்து காணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி காட்டியிருப்பாங்க. இது ரெண்டாவது பாட்டுக்கு ஆரம்பம் மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போய் தேட்டரில் போய் பாருங்க, விறுவிறுப்பாக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்து வர நல்ல மூவியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.